வடக்கே வளநாடு
நாடு
வழி கொண்ட நன்னாடு, தெற்கையா திருநெல்வேலி சில்லாவா தச்சின்னா பூமி ஆறாம்பள்ளி கோட்டை அட ஏழாயிரம் பண்ண மேற்கே மலையாளம் தொண்டு தொற்று மேமலையாள நாடு.
கொண்ட நாடு திருநெல்வேலி ஜில்லாவா பூமி ஆறாம் கோட்டை அட ஏழாயிரம் பண்ண மலையாளம் தொண்டு தொற்று மலையாள நாடு.
அந்த மலையாள நாடு முப்போகு விளையக்கூடிய செல்வஞ்சலி பறந்த மலையாள சீம அங்கே அரசாட்சி செய்து வந்த அரசனுக்கு அந்த நாட்டு சாமி அங்கே தொட்டி கட்டலே.
அந்த மலையாள நாடு போக விளையக்கூடிய செல்வஞ்செழி பறந்த மலையாள சீமை அங்கே அரசாட்சி செய்து வந்த அரசனுக்கு அந்த நாட்டு சாமி அங்கே தொட்டி கட்டலே.
அப்ப மலையாள நாட்டு மக்கள் எல்லாம் அங்கே கண்கலங்கி கதறி வேண்டதுடா அந்த சாமிய.
மலையாள நாட்டு மக்கள் எல்லாம் அங்கே கண்கலங்கி கதறி வந்ததுதான் அந்த சாமி.
கருப்பா
நமக்கு அள்ளி கொடுக்க கூடிய இந்த அரசனுக்கு இந்த சண்டாள பயசாமி ஒரு தொட்டி கட்ட மாட்டுது, உனக்கு கண்ணு இருக்கா கண்ணுலையா என்று மலையாள நாட்டு மக்க குமுறி தீக்குது அந்த நாட்டுல.
நமக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த அரசனுக்கு இந்த சண்டாள பயசாமி ஒரு தொட்டி கட்ட மாட்டுது. உனக்கு கண்ணு இருக்கா ஐயா என்று மலையாள நாட்டு மக்க குமுறி தீர்க்குது அந்த நாட்டுல.
அப்ப காசி விஸ்வநாதனுக்கு அந்த சிவனோட யார்களோடு ஒரே பிரசவத்துல அறுபது பிள்ளைகள் பிறக்க, அப்ப மலையாளத்து அரசு இந்த விஜயம் அறிஞ்சு காசிக்கு புறப்பட்டும் காலம்.
அப்ப காசி விஸ்வநாதனுக்கு அந்த சிவனோட யாரோடு ஒரே பிரசவத்துல அறுபது பிள்ளைகள் பிறக்க, அப்ப மலையாளத்து அரசு இந்த விதைய அறிஞ்சு காசிக்கு புறப்படும் காலம்.
ஏ காசி விஸ்வநாதா, உனக்கு அறுபது பிள்ளைகள் பிறந்திருக்கு, இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு தாரவாத்து குடுடா என்று சொல்லி மடிப்பு கேட்கிறேன் மலையாளத்து அரசே.
என் காசி விஸ்வநாதா உனக்கு அறுபது பிள்ளைகள் பிறந்திருக்கு, இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு தாரவாத்து குருடா என்று சொல்லி மடிப்பு மலையாளத்து அரசு
எந்திரா கருப்பா.
அப்ப காசி விஸ்வநாதே அவன் சொன்ன சொல்லும் மாறாம நான் அறுபது பிள்ளையும் ஊட்டி ஊட்டி விவரம் தெரிஞ்சு செல்ல பிள்ளையாக வளர்த்து வாரேன்.
அப்ப காசி விஸ்வநாதே அவன் சொன்ன சொல்லும் மாறாமே அறுபது பிள்ளையும் ஊட்டி ஊட்டி விவரம் தெரிஞ்சு செல்ல பிள்ளையாக வளர்த்து வாரேன்.
இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு நான் தர வாக்க மாட்டேன்.
இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு நான் தர வாக்க மாட்டேன்.
இந்த அறுபது பிள்ளையும் மனதார தர வாக்குறேன்.
இந்த அறுபது பிள்ளையும் மனதார தர வாக்குறேன்.
இது மொத்தமாக நீ அழைத்து சென்று மலையாள நாட்டில வளர்த்து ஆளாக்குடா என்று சொல்லி அறுபது பிள்ளையும் தரவாத்தாய் காசி விஸ்வநாதன்.
இதை மொத்தமாக நீ அழைத்து சென்று மலையாள நாட்டில வளர்த்து ஆளாக்குடா என்று சொல்லி அறுபது பிள்ளையும் தர வார்த்தாய் காசி விஸ்வநாதன்.
இந்த அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டுக்கு செல்லும் காலம்.
இந்த அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டுக்கு செல்லும் காலம்.
அந்த மலையாள நாட்டு மக்களுக்கு அங்கே சந்தோஷம் பொறுக்கலே.
அந்த மலையாள நாட்டு மக்களுக்கு அங்கே சந்தோஷம் பொறுக்கலே.
வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குது அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டு மக்க.
வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குது அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டு மக்க.
இந்த பிள்ளைய வளர வளர போக விளைஞ்சி செல்வஞ்சலி பருந்த மலையாள நாடு பஞ்சம் போகுது,
வளர போக விளைஞ்சி செல்வஞ்சலி பறந்த மலையாள நாடு பஞ்சம் போகுது,
கருப்பு
நாடு பஞ்ச நாடாகுது.
நாடு பஞ்ச நாடாகுது.
அப்ப மலையாள அரசு அதிகாலம் ஐயாக்க உள்ள காலம் எங்க கிழவங்க ஆண்ட காலத்துல இந்த நாடு இந்த பஞ்சம் வந்ததில்லே.
அப்ப மலையாள அரசி உள்ள காலம் கிழவங்க அந்த காலத்துல இந்த நாடு இந்த பஞ்சம் வந்ததில்லை.
ஓடி வாடா,
இந்த பஞ்சம் வர காரணம் என்ன?
பஞ்சம் வர காரணம் என்ன?
அப்ப எத்தனையோ கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல தலைய விரிச்சு போட்டு கோடாங்கி உடுக்கடிச்சாலும் அங்கே உடுக்கடிச்சா உடுக்க உடச்சரஞ்சிரும், கோடாங்கிய பேச விடாம வாய கட்டி போறோம்.
அப்ப எத்தனையோ கூட்டாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல தலைய விரிச்சு போட்டு கோடாங்கி உடுக்கடிச்சாலும் அங்கே உடுக்கடிச்சா உடுக்க உடச்சிரும், கோடாங்கிய பேச விடாம வாய கட்டி போறோம்.
அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆள் இல்லையா?
அப்ப இந்த குறி சொல்ல ஐயா, அப்ப கோஜு குண்டு கோடாங்கிய கூட்டி வந்து அந்த மலையாள நாட்டில என் செல்ல மகன் குறிவாக்குங்காலாய்.
அப்ப கோஜு குண்டு கோடாங்கிய கூட்டி வந்து அந்த மலையாள நாட்டுல என் செல்ல மகன் குறிவாக்குங்காலாய். அப்ப அந்த கோடாங்கி சொன்னானா, காசி விஸ்வநாதன் தாராவாத்து கொடுத்து அந்த அறுபது பிள்ளையும் இன்னைக்கு உருமாறி ஒத்த புள்ளையா நிக்குதுடா.
அப்ப அந்த கோடாங்கி சொன்னானா, காசி விஸ்வநாதன் தாராவாத்து கொடுத்து அந்த அறுபது பிள்ளையும் இன்னைக்கு உருமாறி ஒத்த பிள்ளையா நிற்கிறா.
ஓடி வாடா, ஓடி வாடா.
இது பொல்லா கருப்புடா.
இது பொல்லா கருப்புடா
கருப்பு.
இவன் ஆரடி வெங்கடா, இவன் ரோஜாக்கார ஜாமிடா.
ஆரடி வெங்கடா ரோஜாக்கார சாமிடா.
அப்ப இந்த கருப்பு சங்கிலியில கட்டுனாலும் இவன் கட்டு கடங்க மாட்டேன்.
அப்ப இந்த கருப்பு சங்கிலியில கட்டுனாலும் கட்டு கடங்க மாட்டேன்.
இந்த கருப்பு இனி மலையாள நாட்டில இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போறோம் என்று சொல்லி பாக்கு மரம் பொழந்து ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டாண்டா மலையாளத்தை என் கருப்பனே பெட்டிக்குள்ள.
இந்த கருப்பு இனி மலையாள நாட்டுல இருந்து நாட்டை அழிச்சு போறோம் என்று சொல்லி பாக்கு மரம் பொழந்து ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டாண்டா மலையாளத்தை என் கருப்பண்ண பெட்டிக்குள்ள.
அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது.
அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது.
அப்ப பெய்யாத மழை பெருமழை பெஞ்சு குத்தி கிளப்புதுடா கருப்பேன் பெட்டியே.
அப்ப பெய்யாத மழை பெருமழை பெஞ்சு புதுடா கருப்பேன் பெட்டியே.
ஏ கரை உரண்டு ஓடுது மலட்டாட்டு தண்ணியில.
என் கரவுரண்டு ஓடுது மலட்டாட்டு தண்ணியில.
அப்ப என் கருப்பேன் பெட்டி கரை உரண்டு உருண்டு கீநாடு இறங்கும் போது என்னைய செல்லமாக ஊட்டி வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்க இருக்க இடம் இல்லடா, நீ கீநாட்டுக்கு போடான்னு என்னை விரட்டுது.
அப்ப என் கருப்பேன் பெட்டி கரவுரண்டு உருண்டு நாடு இறங்கும் போது என்னைய செல்லமாக ஊட்டி வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்க இருக்க இடம் இல்லடா, நீ நாட்டுக்கு போடான்னு என்னை விரட்டுது.
அப்படியாப்பா?
நான் கீநாட்டுல போய் இந்த கருப்பை எந்த திசையில உக்காரு, நான் எந்த மக்களை காக்க?
நான் நாட்டுல போய் இந்த கருப்பை எந்த திசையில உட்காரு, நான் எந்த மக்களை காக்க?
அப்ப அழகு மலை காடு என் அருவி மலை சோங்க அந்த பதினெட்டு லாடர்களும் அழகு மலை வனக்காட்ட மந்திரம் செய்யும் வருங்காலம்.
அப்ப அழகு மலை காடு என் அருவி மலை சோங்க அந்த பதினெட்டு லாடர்களும் அழகு மலை வனக்காட்ட மந்திரம் செய்யும் வருங்காலம்.
அந்த மலட்டாட்டு தண்ணியில இறங்குற கருப்பை வெட்டி திரும்புதுடா அழகர் கோயில் எல்லையை நோக்கி.
அந்த மலட்டாட்டு தண்ணியில இறங்குற கருப்பை வெட்டி திரும்புதுடா அழகர் கோயில் எல்லையை நோக்கி.
அந்த பதினெட்டு லாடர்களையும் பதினெட்டு படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டாம் பதினெட்டாம் படியாய்.
அந்த பதினெட்டு லாடர்களையும் பதினெட்டு படிக்கட்டாக்கி உட்கார்ந்தாண்டாம் பதினெட்டாம் படியாய்.
என் பதினெட்டு படிகருப்பு அன்னைக்கு நீ சொல்வாக்கு தப்பாது, நீ சொன்ன சொல்லும் மாறாத ஜாமிடா.
என் பதினெட்டு படிகருப்பு அன்னைக்கு நீ சொல்வாக்கு தப்பு, அது நீ சொன்ன சொல்லும் மாறாத சாமிடா.
இன்னைக்கு இந்த கோயில் பட்டியில உன் வீரத்தை காணா, உன் கச்ச பேக்கரையா மொச்சிருச்சா,
இன்னைக்கு இந்த கோயில் பட்டியல உன் வீரத்தை காணா, உங்க பேக்கரையா முச்சிருச்சா,
உன் புள்ள கூப்பிடுற, வாடா வாடா.
இல்ல உன் பெரம்ப தூக்கி ஆட முடியலையா, இடமணிய மாட்ட முடியலையாடா.
இல்ல உன் பெரம்ப தூக்கி ஆட முடியலையா, இடமணிய மாட்ட முடியலையாடா.
நீ ரோஜாக்கார சாமின்னா கொஞ்ச நேரம் அந்த வெட்ட வெளியில நாட்டு மக்க உன் மகிமையை அறியணும்.
ரோஜாக்கார சாமின்னா கொஞ்ச நேரம் அந்த வெட்ட வெளியில நாட்டு மக்க உன் மகிமையை அறியணும்.
கொஞ்ச நேரம் நீ எந்திரி.
கொஞ்ச நேரம் நீ எந்திரி.
ஆதி நாளையில இந்த மூணா கோயில்பட்டி கிராமத்துல நம்ம கிழவன் கிழவி ஓடையில
ஆதி நாளையில இந்த மூணா கோயில்பட்டி கிராமத்துல நம்ம கிழவன் கிழவி ஓடையில
இங்க இருக்கக்கூடிய கருப்பனுக்கும் ஐயனாருக்கும் இங்க இருக்கக்கூடிய சாமிக்கெல்லாம் உங்க முப்பாட்டேன் காலத்துல நம்ம இங்க மாலையும் தேங்காய் வளமும் பூஜை ஜாமானும் மணியும் நம்ம கோயில் ஜாமானும் நம்ம இங்க வாங்கக்கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி இந்த மூணா கோயில்பட்டி கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த நெல்லு முட பாறை ஏத்தி இங்க உள்ள காளி அம்மனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணம் போய் அங்கே தாளம்பூ வாசத்துக்கும் இந்த கோயில் பட்டி கிழவன் தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும்
இங்க இருக்கக்கூடிய கருப்பனுக்கும் ஐயனாருக்கும் இங்க இருக்கக்கூடிய சாமிக்கெல்லாம் உங்க முப்பாட்டேன் காலத்துல நம்ம இங்க மாலையும் தேங்காய் வளமும் பூஜை ஜாமானும் மணியும் நம்ம கோயில் ஜாமானும் நம்ம இங்க வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி இந்த மூணா கோயில் பட்டி கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கணத்த நெல்லு முட பாறை ஏத்தி இங்க உள்ள காளி அம்மனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணம் போய் அங்க தாளம்பூ வாசத்துக்கும் இந்த கோயில் பட்டி கிழவன் தல்லாகுள்ள ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும்
அங்கே சும்மா கல்லு வீதிக்கு அத்தீர வாசத்துக்கு அணக்கல்லு ரோட்டுக்கு இந்த கோயில்பட்டி கருப்பனுக்கு நம்ம கிழவே கோட்டு ஒரு மாலைக்கு கோரி பாளையம் ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கு மதுரை தெருமுட்டி வீதிக்கு அங்க பூப்பாரம் தானே தீ என் கருப்பனுக்கு புள்ள மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை கருப்பாயூரணி வழியில மாட்டு வண்டி பத்தி வரும்போது பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
இங்க சும்மா கல்லு வீதி தீர வாசத்துக்கு அணக்கல்லு ரோட்டுக்கு இந்த கோயில் பட்டி கருப்பனுக்கு நம்ம கிழவே கொட்டு ஒரு மாலைக்கு கோரி பாளைய ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கு மதுரை தெருமுட்டி வீதிக்கு அங்க பூப்பாரம் தானே தீ என் கருப்பனுக்கு புள்ள மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை கருப்பாயூரணி வழியில மாட்டு வண்டி பத்தி வரும்போது பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறி.
பாண்டி முனியையா
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லா பையன் பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசுல அநிதினமும் மண்டி எட்டு வேண்டிய என் கருப்பனை காணமுடா.
அப்ப நம்ம கிழவே சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லா பையன் பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசுல அநிதினமும் மண்டி எட்டு வேண்டிய என் கருப்பனை காணமுடா.
அப்ப வண்டி முக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்டம் போவோம், கோயில்பட்டியில உள்ள சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதுடா.
அப்ப வண்டி முக்காணி கட்டையில கிழவே உட்கார்ந்து அட தட்டுடா மாட்டம் போவோம், கோயில் பட்டியில உள்ள சாமி எந்த சாமிக்கும் முடி கொடுக்க மாட்டாதுடா.
வீரம் பத்தலே இந்த சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே, என் கெட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி புள்ளையெல்லாம் பேயடிக்க விட போறையா.
வீரம் பத்தலே இந்த சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே, என் கட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா, தொட்டி புள்ளையெல்லாம் பேயடிக்க விட போறையா.
ஆயிரம் பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா.
ஆயிரம் பாட்டு சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாது.
அப்படியாப்பா?
மூவாயிரம் பாட்டுல சாராயம்
மூவாயிரம் பாட்டு சாராயம்
ம்
என் சீமையா பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா.
என் பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா.
கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா நான் பிறந்த கள்ளிச்சேரி நல்ல கம்மாயாய் அங்கே ஆந்தா அலறுதுடா, உடமுள்ளும் சத்தம் கேக்குதுடா.
கள்ளியரி நல்ல கம்மாயா நான் பிறந்த கள்ளியரி நல்ல கம்மாயாய் அங்கே ஆந்தா அலறுதுடா, உடமுள்ளும் சத்தம் கேக்குதுடா.
என் கள்ளிச்சேரி காளி முனி ஐயா முன்னாடி ஊத்து தண்ணியில மோந்து குடிச்சிட்டு புறப்பட்டான்டா கள்ளிச்சேரி எல்லைய விட்டு.
கள்ளியரி காளி முனி ஐயா முன்னாடி ஊத்து தண்ணில மோந்து குடிச்சிட்டு புறப்பட்டாண்டா கள்ளிச்சேரி எல்லைய விட்டு.
கொஞ்ச நேரம் அந்த மூணா கோயில் பட்டியில உள்ள உன் தம்பி கருப்பனையும் இங்க உள்ள சோனையாவையும் கூட்டிக்கிட்டு எந்த குதிரடா இன்னைக்கு நீ வர்றது சொந்த குதிரடா.
கொஞ்ச நேரம் அந்த மூணா கோயில் பட்டியில உள்ள தம்பி கருப்பனையும் இங்க உள்ள சோனையாவையும் கூட்டிக்கிட்டு எந்த குதிரடா இன்னைக்கு நீ வர்றது சொந்த குதிரடா.
ஆடாத சாமியும் என் முனியாண்டிய கூப்பிட்டா ஆடும், ஆடாத சாமியும் ஆடும்.
ஆடாத சாமியும் முனியாண்டிய கூப்பிட்டா ஆடும், ஆடாத சாமியும் ஆடும்.
என் உடமுறத்துக்காரனை கூப்பிட்டா இறங்காத சாமியும் இறங்க.
என் உடமுறத்துக்காரன கூப்பிட்டா இறங்காத சாமி இறங்க.
தங்க நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா சாந்தாடும் விச்ச ரூபா கருப்பே வீச்சருவாடே.
நல்ல தங்க
மலையாள நாடு, அந்த மலையாள நாட்டுல உன்னை வச்சு வளர்க்க முடியல. நீ கீ நாட்டுல இருக்கிறது உண்மையானா உனக்கு இருக்கிற தோஷம் தானடா? இல்ல வெக்கப்படுறியா? கருப்பா கொஞ்சம் விளையாடுறா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா கருப்பு விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா ஜாமி புடியருவா விளையாடுது உன்னாருவா கருப்பே உன்னாருவாடே.
நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடுது முன்னருவா கருப்பு முன்னருவா.
அகண்ட நல்ல புடியருவா ஜாமி புடியருவா என் ஒத்த காலே ஜப்பானி என் ஒரு காலு நொண்டி பயல காணாமுடாய்.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு துள்ளி வாடா.
பிறந்தது மலையாளம் என் பொல்லா போயா சாமிடா இந்த கருப்பு. பிறந்தது மலையாள சாமி மலையாளம் பெரு கொண்டா அழகு மலை வனக்காடு அதிர்ற வார்வா.
பிறந்தது மலையாள கருப்பு மலையாளம், பேரு கொண்ட அழகர் மலை கருப்பு அழகர் மலை.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா ஓ சல்லடமா.
கொத்தி வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பு சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பூ ஜல்லடமா சாமி ஜல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்கல்லம்பூ சல்லடமா கருப்பா சல்லடமா.
கொஞ்ச வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முள்ள பூவு சல்லடமா. என் காலி முனியாட்டிட்டாய்
கருப்பா உன் தங்கச்சி காளிமுனிய கூட்டு வாடா. காளியம்மா ஓடி வாமா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பேன் தண்ணி வச்சா முருமடா உன்னருவா சாமி உன்னருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சான் கருப்பு தண்ணி வச்சான் நூறு மடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலருமடா உன்னருவா சாமி உன்னருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலறுமடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
ஒச்சமில்லா கருங்குட்டியா உனக்கு ஒச்சமில்லாத கருங்குட்டி. இவன் சொல்வாக்கு தப்பாத சாமி. ஒச்சமில்லா கருங்குட்டியா என்னால வர கதை உன் சொல்வாக்கு கேட்ட நாற்பத்தெட்டு மடையா ராமநாட்டு கருப்பு என் மாறுநாட்டு கருப்பு. பள்ளிச்சேரி காளிமுனியா விளையாடுறான்.
வாடா ஓடி வாடா ஓடி வாடா.
கருப்பு ஓடி வாடா, தாவி வாடா, நீ தாவி வாடா, இங்கே ஓடி வாடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வரம் தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, ஆடி வாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு. வந்தானா ஓடி வந்தானா ஆடி வந்தாண்டா எங்க கருப்பு, வரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்தானா ஓடி வந்தானா சொல்லி வந்தாண்டா எங்க கருப்பு, வரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.